Spain பயணம் வென்றது, தேர்தல் களமும் வெல்லட்டும் என திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். ஸ்பெயின் பயணம் வென்றது, தேர்தல் களமும் வெல்லட்டும் என திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். ஸ்பெயின் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று காலை சென்னை திரும்பிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தற்போது ஸ்பெயின் பயணம் வென்றது, தேர்தல் களமும் வெல்லட்டும் என்று திமுக தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கடிதம் எழுதியிருக்கிறார். மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஷெர்லி வழங்க கேட்கலாம். ஷெர்லி, வணக்கம். முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் திமுக தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் என்னென்னலாம் குறிப்பிட்டிருக்கிறார், விவரங்கள் ஷெர்லி.
அரசு முறை பயணமாக ஸ்பெயின் சென்றிருந்த முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இன்று காலை தான் தமிழகம் திரும்பியிருக்கிறார். சென்னை திரும்பிய அவர் தனது பயணம் தொடர்பாக தொண்டர்களுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்தில் அவர் ஸ்பெயினில் இருந்து முதலீடுகள் ஈர்ப்பது தொடர்பாக, அதாவது கிட்டத்தட்ட மொத்தம் 9 நிறுவனத்தை தனித்தனியாக சந்தித்து அதன் மூலம் கிட்டத்தட்ட 3440 கோடி ரூபாய் அளவிலான முதலீடுகள் தமிழகத்திற்கு ஈர்க்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக தொண்டர்களுக்கு இந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் இந்த கடிதத்தில் எழுதியிருக்கக்கூடியவர், வேறு மதத்தை சார்ந்த மன்னர்களால் கட்டப்பட்ட கட்டிடம் என்பதால் இன்றைய ஆட்சியாளர்களை அதை இடித்து தகர்த்து விடவும் இல்லை, மாற்று மதத்தினரிடம் வெறுப்பை விதைத்து தேர்தல் லாபம் தேடும் அரசியலும் அங்கு இல்லை என்று ஸ்பெயினில் நடைபெறக்கூடிய தொடர்பாக இதில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் 3 மதத்தினரின் பண்பாட்டு சிறப்புமிக்க நகரமாக டொலிடோ இன்னும் திகழ்வதை காண முடிந்தது என்றும், இந்த பண்பாட்டு பெருமையும் பன்முக தன்மையும் தான் இந்தியாவும் சிறப்பு சேர்க்கக்கூடியது என்பதை நாம் மறந்துவிட முடியுமா என்பதும் அவர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி வரலாற்றை ஒவ்வொரு தலைமுறைக்கும் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும் என்றும், நம்மிடம் பெருமை மிகு வரலாறு உண்டு என்றும், நாம் அதை சொல்ல தவறியதால் வரலாறு இல்லாத ஒரு கூட்டம் நம் வரலாற்றை திரிக்கும் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தொண்டர்களுக்கு எழுதியிருக்கும் கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மொழி மீது ஆதிக்கம் செலுத்த நினைக்கும் வதந்திகளை பரப்பவும் அவதூறுகளால் அரசியல் பிழைப்பு நடத்தும் உண்மை வரலாற்றை இளம் தலைமுறையினருக்கு உணர்த்தி கொண்டால்தான் வரலாற்றை சிதைக்க நினைக்கும் வதந்தியர்களுக்கு அவர்கள் தங்களின் வாக்குரிமையால் விரட்டி அடிப்பார்கள் என்றும், அடுத்த தலைமுறையினருக்கு ஆபத்து நேராமல் தடுப்பார்கள் என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் இந்த கடித கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பயணம் என்பது உலகத்தை காண்பதற்கான ஜன்னல் என்றும் நாம் அறியாத பல செய்திகளை நமக்கு நேரடியாக கற்றுத் தருவதாக பயணத்தை போன்ற சிறந்த ஆசிரியர் இருக்க முடியாது என்றும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தனது ஸ்பெயின் பயணம் தொடர்பாக அங்கிருக்கக்கூடிய பழம் பெருமைகள், அதாவது ஸ்பெயின் நாட்டின் பழம் பெருமை மிக்க அரங்கங்கள், நம் தமிழர் பண்பாட்டு விளையாட்டு பெருமையை காத்திட மதுரையில் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரையில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த கலைஞர் நூற்றாண்டு நினைவாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏறுதழுவுதல் அரங்கமும் அதனை திறந்து வைத்த நிகழ்வும் மனதில் நிழலாடியதாகவும் இந்த கடிதத்தின் மூலம் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக ஸ்பெயின் பயணத்தில் அங்கு அவர் பார்த்த சம்பவம், தற்போது இந்தியாவில் நடந்து வரக்கூடிய நிகழ்வுகளும் இதனை ஒட்டி வரலாறு எந்த அளவுக்கு முக்கியம் என்பதும் அதை நாம் சரியாக படிக்காவிட்டால் அதனை திரித்து கூறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். எனவே வரலாறு முக்கியம் என்பது தொடர்பாகவும் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தொண்டர்களுக்கு எழுதியிருக்கக்கூடிய இந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி. நாடாளுமன்ற தேர்தல் களம் நம்மை அழைக்கிறது, ஆயத்தமாவும் தொண்டர்களுக்கு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார்.